ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அழையா விருந்தாளியாக ஒருத்தவங்க தான் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டில் கட்டுற வீடியோவில். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் தான் போயிருக்கோம். வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான பொருள்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு, வீட்டில் எவ்வளோ நேரம் தான் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக உட்காந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்களும் ஜாலியாக கிளம்பிட்டோம். போய் பார்த்தா கடையில் அவ்வளோவா கூட்டம் கூட இல்லை. இந்த மாதிரிலாம் கூட்டமே இல்லாமல் ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா நான் டிவியில் ஆட்ஸில் மட்டும் தான் பார்த்துருக்கேன். நேரில் தான் நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது. மாதிரி கூட்டமே இல்லாமல் கடையில் ஜாலியாக இருக்கிறதுலாம். இந்த மாதிரி யாருமே இல்லாமல் ஷாப்பிங் பண்ணுறது ஒரு மாதிரி ஜாலியாக எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் போகலான்னு நினச்சா கூட அந்த டிராஃபிக்கை பார்த்தாலே ரொம்பவே பயமாக இருக்குது. என்னடா இது, எங்கே போனாலும் இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கேன்னு சொல்லிட்டு, அதனாலே அவ்வளோ வெளியில் போகிறதுக்கே இப்போலாம் பிடிக்காம இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஜாலியாக டிராஃபிக்கும் இல்லாமல் இருக்கும்போது இது செம்மையாக நாங்களும் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா ரோஸ்லாம் எடுத்து காமிச்சிட்டு இருந்தா. எங்கள் அம்மா வேணாம் வைன்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு பில் போட்டுட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று விட்டுட்டோமோ இல்லையோன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அலையா விருந்தாளியாக வந்திருந்தது பூனைக்குட்டி தான். வீட்டில் வந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா தோசை போட்டதுக்கப்புறம் அழகாக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவன் வந்து அழகாக வந்து கத்தி அதை சாப்பாடு வாங்கி சாப்பிட்றத பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்தது.